சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கான கிசான் கால் சென்டர் அமைச்சர் சொன்ன முக்கிய அப்டேட். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாட்டில் விவசாயிகளுக்கான கால் சென்டர்கள் எத்தனை, எங்கே உள்ளன? மத்திய அமைச்சர் கொடுத்த பதில். மத்திய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை இரண்டாயிரத்தி நான்கு ஜனவரி இருபத்தி ஒன்று முதல் நாடு முழுவதும் கிசான் கால் சென்டர்கள், அதாவது கேசிசி எனப்படும் கிசான் கால் சென்டர்ஸ் என்ற திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த கால் சென்டர்களின் நோக்கம் விவசாயிகள் தங்களின் சொந்த மொழியில் தொலைபேசியில் அழைத்து வேளாண்மை தொடர்பான சந்தேகங்களுக்கு உடனடி ஆலோசனைகளை மற்றும் தகவல்கள் பெற உதவுவதாகும். இதில் பயிர் செய்கை முறைகள், வானிலை முன்னறிவிப்பு, சந்தை விலை, அரசு திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து வழிகாட்டப்படுகிறது. தற்போது நாடு முழுவதும் பதினேழு இடங்களில் கிசான் கால் சென்டர்கள் செயல்பட்டு வருகின்றன. இதன் கீழ் தமிழ்நாடு மாநில விவசாயிகளுக்கு ஆலோசனைகள் வழங்குவதற்காக ஒரே ஒரு கால் சென்டர், அதாவது கிசான் கால் சென்டர் கோயம்புத்தூரில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில், அதாவது டிஎன்ஏயு இயங்குகிறது. இந்த சேவையை பெற நாடு முழுவதும் பொதுவாக வழங்கப்பட்டுள்ள பதினோரு இலக்க எண்ணான one eight double zero one eight zero one double five one என்ற டோல் ஃப்ரீ எண்ணை எந்த மொபைல் அல்லது லேண்ட்லைன் சேவையிலிருந்தும் அழைக்கலாம். விவசாயிகள் கேட்கும் முக்கிய கேள்விகளாக தமிழ்நாட்டின் விவசாயிகள் இந்த கால் சென்டர்களில் வானிலை நிலவரம், பூச்சி மற்றும் நோய் கட்டுப்பாடு, உரம் மற்றும் ஊட்டச்சத்து வேளாண்மை, நீர் மேலாண்மை, கொடி முள் கட்டுப்பாடு, பயிர் வகைகள், விதைப்பு நேரம், கலாச்சார நடைமுறைகள் போன்ற விவசாய தொடர்பான விஷயங்கள் குறித்தும் அதனுடன் அரசு திட்டங்கள், சந்தை விலை போன்ற பொருளாதார தகவல்களையும் கேட்டு வருகின்றனர். மேலும் இதில் அணுகுமுறை மற்றும் தொழிற்சார் வசதியாக one eight double zero one eight zero one double five one என்ற இலவச எண்ணை தமிழ்நாட்டின் கிராமப்புற மற்றும் தொலைதூர பகுதிகளில் உள்ள விவசாயிகளும் எளிதாக அணுகக்கூடிய வகையில் அனைத்து தொலைத்தொடர்பு சேவைகளிலும் பயன்படுத்த முடிகிறது. இந்த எண்ணின் பயன்பாட்டை ஊக்குவிக்க சமூக ஊடகம், பொதுமக்கள் ஊடகம் போன்றவற்றின் மூலம் பிரச்சாரம் செய்யப்படுகிறது. மேலும் தமிழ்நாடு விவசாயிகளுக்கு பதில்கள் அவர்களின் சொந்த மொழியான தமிழில் வழங்கப்படுகின்றன. மேலும் இந்த கால் சென்டர்களில் வேளாண்மை மற்றும் தொடர்புடைய துறைகளில் பட்டம் பெற்றவர்கள் ஃபார்ம் டெலி அட்வைசர், அதாவது எஃப்டிஏஎஸ் மற்றும் மேற்பார்வையாளர்களாக பணி அமர்த்தப்பட்டுள்ளனர். இவர்கள் பயிர் மேலாண்மை, பூச்சி கொல்லுதல், அரசு திட்டங்கள், வானிலை கணிப்பு, சந்தை விலை போன்ற விவரங்களை சமீபத்திய தகவல்களுடன் வழங்குகின்றனர். கிசான் கால் சென்டர் திட்டம் மத்திய அரசின் மத்திய துறை திட்டமாக ஒப்பந்த அடிப்படையில் ஒரு சேவை வழங்குனர் மூலம் செயல்படுகிறது. மேலும் தனிப்பட்ட மாநிலத்திற்கோ கால் சென்டருக்கோ தனி நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. மேலும் இதில் நவீன வசதிகள் மற்றும் எதிர்கால திட்டங்களாக கோயம்புத்தூரில் உள்ள கிசான் கால் சென்டர் தமிழ்நாடு விவசாயிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக மேம்பட்ட வசதிகளுடன் இயங்குகிறது. இதில் வீடியோ கான்ஃபரன்சிங், வீடியோ கால் மற்றும் புகைப்படங்களை பகிரும் திறன் போன்ற வசதிகள் உள்ளன. இதன் மூலம் விவசாயிகள் தங்கள் புலங்களில் இருந்து நேரடியாக நவீன வேளாண் தொழில்நுட்பங்களை அறிந்து உற்பத்தி திறனை மேம்படுத்திக் கொள்ளலாம். இதன் மூலம் தமிழ்நாட்டின் கிராமப்புற மற்றும் தொலைதூர பகுதிகளில் உள்ள விவசாயிகளுக்கும் வேளாண்மை தொடர்பான முக்கியமான தகவல்கள் எளிதில் துல்லியமாக தமிழில் கிடைப்பதை மத்திய அரசு உறுதி செய்துள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.